வழிபாடுகள் எத்தனையோ வகையாக இருக்கு. நாம் வழிபடுற தெய்வங்கள் இன்னும் எத்தனையோ எத்தனையோ விதமான தெய்வங்கள் நாம் தரிசனம் பண்ணுறதுக்கு இருக்காங்க, வணங்குவதற்கு இருக்காங்க. வைஷ்ணவத்தில் பத்து அவதாரங்கள் அப்படின்னு சொல்லப்படுறோம் இல்லையா? தசாவதாரம் அப்படின்னு மகாவிஷ்ணுவுடைய ஒவ்வொரு அவதாரத்தையும் சொல்லி சொல்லி சிலிர்த்து கொண்டே இருக்கிறோம். அதில் முக்கியமானது நரசிம்ம அவதாரம். இருக்கிற அவதாரங்கள்லேயே மிக மிக குறைவான நேரங்கள் அவதரித்தது அப்படின்னு பார்த்தா நரசிம்ம அவதாரம் தான். அவர் நரசிம்ம பெருமாளை யார் ஒருத்தர் தொடர்ந்து மனம் ஒன்றி வழிபட்டு வரோமோ அவங்களுக்கு எதிரிகளை வெல்லக்கூடிய சக்தி கிடைக்கும் அப்படிங்கிறது உறுதி. நரசிம்மரை உபாசனா தெய்வமாக யார் ஏற்றுக்கொண்டு வணங்கி வழிபட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு அஷ்ட திக்குகளிலும், அதாவது எட்டு திசைகளிலிருந்தும் புகழ், மேன்மை, கௌரவம், பதவி கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறது புராணம் சொல்லுகிற விளக்கம். நரசிம்ம அவதாரம்ங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நரசிம்ம அவதாரம் பற்றி முத முதல்ல ரொம்ப விரிவாக நம்ம உலகுக்கு காட்டியவர் வந்து கம்பர் பெருமான் தான் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம செங்கல்பட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற சிங்கப்பெருமாள் கோவில், மட்டப்பள்ளி, யாதகிரி கட்டா, மங்களகிரின்னு உட்பட பல ஸ்தலங்கள் இருக்கு. மதுரையில் ஒத்தக்கடை யானைமலை யோக நரசிம்மர் கோவில், இது மாதிரி நிறைய கோவில்கள் குகை கோவில்களாகவே அமைக்கப்பட்டிருக்கு. கீழ் அகோபில வளத்தில் பார்த்தாக்க அகோபிலத்தில் நாம் கொடுக்கிற பாகு நெய்வேத்தியத்தில் பாதியை நரசிம்மர் ஏற்றுக்கொண்டு மீதியை அவர் வாய் வழியே வழிவிட்டு நமக்கு பிரசாதமாக தருகிற சிலிர்ப்பான விஷயம் அங்கே கீழ் அகோபிலத்தில் இருக்கு. அதே போல் சென்னையில் நங்கநல்லூர் நரசிம்மர் கோவிலுங்கிறது ஆயிரம் காலத்து கோவில்னு சொல்கிறாங்க. இதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு தான் கண்டுபிடிச்சிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அதே போல் சிவபெருமானை கடவுளாக ஏற்றுக்கொண்ட ஆதிசங்கர பகவத்பதாள்னு சொல்லப்படுகிற ஆதிசங்கரர் லக்ஷ்மி நரசிம்மரை போற்றி துதித்து வணங்கியதும் அவருக்கு காட்சி கொடுத்ததும் அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. நரசிம்ம அவதாரத்தை எப்போ படித்தாலும் சரி, படித்து முடித்ததும் பானகம், பழ வகைகள், இளநீர்னு ஏதேனும் ஒன்றை குளிர குளிர நைவேத்தியமாக வணங்கு படைத்து நரசிம்ம பெருமாளை வேண்டுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். திருமாலுடைய அவதாரங்களில் நரசிம்ம அவதாரம் தான் திடீர்னு தோன்றி திடீர்னு மறைந்த அவதாரம்னு சொன்னேன் இல்லையா? நரசிம்மருடைய வலது கண்ணில் சூரியன் இருக்கிறதாகவும் இடது கண்ணில் சந்திரன் இருக்கிறதாகவும் அந்த ரெண்டு கண்களுக்கும் மத்தியில புருவ மத்தியில அக்னி இருக்கிறதாகவும் நரசிம்மம் அப்படின்னா ஒளிப்பிழம்புன்னு ஒரு அர்த்தம் சொல்லப்படுது. நரசிம்மர அவதாரத்தை, நரசிம்மருடைய இந்த அவதாரத்தை எதை கொண்டும் அளவிடவே முடியாது அப்படின்னு பக்தர்கள் ஸ்லாகிச்சு சொல்றாங்க. ராமாயணம், மகாபாரதம், பாகவதம், பதினெட்டு புராணங்கள், உபபுராணங்கள்னு எல்லா இடங்கள்லையும் நரசிம்மருடைய சிறப்பு பற்றி சொல் சொல்லப்பட்டுக்கிட்டே வந்துட்டு இருக்கிறத பார்க்கலாம். நரசிம்ம மந்திரம் ஒரு எழுத்துல தொடங்கி ஒரு லட்சத்தி நூத்தி முப்பத்தி ரெண்டுன்னு விரிந்து கொண்டே போய் பலன் தரக்கூடியது அப்படின்னு சொல்றாங்க. நரசிம்மர் எங்கெல்லாம் அருள் தருகிறாரோ அங்கெல்லாம் ஆஞ்சநேயரும் இருப்பதாக சொல்லப்படுகிறது. வேதாத்திரியில் உள்ள யோக நரசிம்மர் இடுப்புல கத்தி வச்சிட்டு இருக்கிறார். அறுவை சிகிச்சைக்கு செல்பவர்கள் இவரை வணங்கி சென்றால் நோய்கள் நீங்க பெறலாம், ஆபரேஷன் நல்ல விதமாக நடக்கும்னு சொல்லப்படுகிறது. மட்டப்பள்ளியில உள்ள நரசிம்மரை வணங்கினால் மன சஞ்சலங்கள் எல்லாமே தீர்ந்துடும். நரசிம்மரை வழிபடும் போது ஓம் நரசிம்மாய நம அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு பூவை வைத்தாலே போதும், அத்தனை வித்தைகளையும் நமக்கு தந்தருள்வார் நரசிங்க பெருமாள் அப்படின்னு. அடித்த கை பிடித்த பெருமாள் அப்படின்ற ஒரு பெயரும் நரசிம்மருக்கு உண்டு. அதாவது பக்தர்கள் உரிமையோடு அடித்து கேட்ட மறு வினாடியே உதவுபவர் அப்படின்னு அர்த்தம். சென்னையில மேற்கு சைதாப்பேட்டையில பிரசன்ன வெங்கட நரசிங்க பெருமாள் அப்படிங்கிற திருப்பெயரோட நரசிங்க பெருமாள் இருக்கிறத நம்ம தரிசனம் பண்ணலாம். இவருக்கு சிம்ம முகம் இல்லைங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். அதே போல சென்னையில திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் கோவில்ல முதல் பூஜை அழகிய சிங்கர்னு போற்றப்படுகிற யோக நரசிம்மருக்கு தான். அவர் எப்போதும் யோகத்திலேயே காட்சி தருவதால ஓசையால் அவர் யோகம் களையக்கூடாதுங்கிறதுக்காக அவர் கருவறை கதவுகள்ல மணிகளுக்கு நாக்குகள் இல்லைங்கிறது ஒரு வியக்கத்தக்க விஷயமா பார்க்கப்படுது. நரசிம்மருடைய அவதாரங்கிறது இறைவன் எங்கும் இருக்கிறான் அப்ப விஷயத்தை நமக்கு உணர்த்துகிற ஒரு வடிவம் அப்படிங்கிறது தான் நிஜம். தமிழகத்துல நிறைய நரசிம்மர் திருத்தலங்கள் இருக்கு. தமிழ்நாட்டுல உக்கிர நரசிம்மரை மூலமா மூலவராக கொண்ட ஒரே இடம் புதுச்சேரிக்கு பக்கத்துல சிங்கிரிங்கிற ஊர்ல இருக்கிற கோவில். சோளிங்கர்ல இருக்கிற நரசிம்மர் கார்த்திகை மாசத்துல கண் திறந்து பார்ப்பதாக இன்னைக்கும் ஐதீகமா சொல்லப்பட்டுட்டே இருக்கு. ஆந்திர மாநிலத்துல விஜயவாடாவிலிருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் போனாக்க மங்களகிரின்னு இருக்கு. இங்க பானக நரசிம்மர்னு இருக்கார். இவர் பானகம் அருந்துவதை நாம கண்கூடா தரிசனம் பண்ற வியக்கத்தக்க விஷயத்தை நாம இன்னைக்கும் பார்த்து சிலிர்த்து கொண்டுதான் இருக்கிறோம். ஸ்ரீ நரசிம்ம ஜெய நரசிம்ம ஜெய ஜெய நரசிம்ம நமோ நமக அப்படின்னு சொல்லி அடிக்கடி நாம வேண்டிக் கொள்ளலாம். கீழப்பாவூர் திருநெல்வேலிக்கு பக்கத்துல, தென்காசிக்கு பக்கத்துல இருக்கிற கீழப்பாவூர்லேயும் ஒரு அருமையான நரசிம்மர் கோவில் இருக்கு. ஸ்ரீரங்கத்துக்கு பக்கத்துலேயும் ஒரு நரசிம்மர் கோவில் இருக்கு. இப்படி நரசிம்மர் வழிபாடுங்கிறது நம்ம வாழ்க்கையில மட்டும் வந்துருச்சுனாக்க, நரசிம்மரை மட்டும் நாம கெட்டியாக பிடித்து கொண்டோம் என்றால் எதிரி பயம் என்பதே இல்லை. எதிரிகள் தவிடுபொடி ஆவார்கள். நமக்கு இருக்கிற தடைகள் எல்லாமே நீங்க பெறும், ஆரோக்கியம் கிடைக்கும், மனோ தைரியம் பெறலாம் அப்படின்னு பக்தர்கள் சிலிர்ப்போட சொல்வதை ஒவ்வொரு தலங்கள்லையும் நாம பார்க்க முடியும், கேட்க முடியும்.